நரகத்திலே தள்ளக்கூடிய வாழ்க்கையில் அவர்கள் மீண்டெழுந்து வர முடியாத ஒரு பாதாள படுகொலியிலே கிடந்த சமுதாயத்தை தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ் என்றால் யார், அவனுடைய பண்புகள் என்ன, அவனுக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியம் என்ன என்கின்ற விடயங்களை தெளிவாக விளங்கப்படுத்தி அவர்களை நிரந்தரமாக நரகத்திலே இருந்து விடுவித்து சுவர்க்கத்தின் வழிகாட்டுதலை வழங்கினார்கள். ஆனால் இன்று மீண்டும் தௌஹீதை பற்றிய சமுதாயத்தில் பேச வேண்டிய துர்ப்பாக்கிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அல்லாஹ் என்றால் யார், நம்முடைய வணக்கங்கள் எப்படி செய்யப்பட வேண்டும், யாருக்கு செய்யப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தில் ஒரு பாரிய சீரேடு எம் சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வை பற்றி தெளிவாக தெரியாமல், அல்லாஹ்வை பற்றி புரியாமல் நம்முடைய வணக்கங்கள் வெவ்வேறு திசைகளிலே திசை திருப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த சீர்கேடு பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. நம்முடைய வணக்க வழிபாடுகளோடு அல்லாஹ்வுக்கு செய்யப்பட வேண்டிய வணக்கங்கள் கபர்களுக்கு வழங்கப்படுகின்றதும், அல்லாஹ்வுக்கு செய்யப்பட வேண்டிய வணக்கங்களில் சிலது பிரார்த்தனைகளாக இன்னொரு அந்த மனிதர்களிடத்திலே பிரார்த்திப்பதும், அல்லது யாங்கள் பெரிதாக நினைக்கின்ற மனிதர்களுக்குள் மானசீகமாக பிரார்த்தனை செய்வதும், இப்படி பல்வேறு வடிவங்கள் நவீன வடிவங்களில் அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ்வுடைய தௌஹீதுக்கு மாற்றம் செய்கின்ற ஒரு சீர்கேடு சமுதாயத்திலே ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. தௌஹீதுக்கு எதிரான ஷிர்க்குகள் நவீன வடிவங்கள் எடுத்து எம் சமுதாயத்தை குட்டிச்சுவர்களாக மாற்றி இருக்கின்றன. இந்த சீர்கேடுகள் பற்றி எம் சமுதாயத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. இந்த சீர்கேடுகள் பற்றி சமுதாயத்தில் மிக தெளிவாக பேச வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த இஸ்லாம் முதலாக போர்க்கொடி தூக்கியதும், இந்த இஸ்லாம் முதலாக சீர்திருத்த விரும்பியதுமான ஒரு தலைப்பு தான் இந்த தௌஹீதுல் உலூஹியாவை இந்த சமுதாயத்திலே நிலைநாட்டுவதாகும். இறைவனை மாத்திரம் வணங்க வேண்டும், இறைவனுக்கு மாத்திரமே எம்முடைய எல்லா அர்ப்பணிப்புகளும் இருக்க வேண்டும், இறைவனுக்காக இந்த பூமியிலே வாழ வேண்டும் என்கின்ற இந்த உலகத்தில் உள்ள ஆட்சி அதிகாரங்கள் போன்றான விடயங்கள் இருப்பது போன்று இந்த உலகத்தை படைத்து பரிபாலிப்பவன் என்கின்ற அந்த ருபூபியத் அவனுக்கு மாத்திரமே இருப்பது போன்று எங்களுடைய வணக்க வழிபாடுகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு அர்ப்பணிக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த விடயத்திலே இருந்த சீர்கேடுகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சீர்திருத்தினார்கள். ஆனால் அதே சீர்கேடுகள் இன்றும் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கின்றன. இந்த தௌஹீது பிரச்சாரத்தின் விளைவாக சில புரிதல்களை பெற்றுக்கொண்ட மனிதர்கள் அல்லாஹு தஆலா காப்பாற்றி இருக்கிறான். ஆனால் இன்னும் சில பாமர மக்களுக்கு இந்த செய்திகள் போய் சேரவில்லை. நாங்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கலாம், எம் சமுதாயம் விழிப்புணர்வு பெற்று கபர் வணக்கங்கள் இருந்தும் அவுலியாக்கள் வணக்கங்கள் இருந்தும் இன்னொரு அன்ன ஷிர்க்குகள் இருந்தும் விடுபட்டு விட்டார்கள் என்று. ஆனால் இன்னும் தகடு தாயத்துக்கள்